உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருமே இப்பொழுது புரட்டாசி மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீக ஆர்வலர்கள் முழுவதுமே கோலாகலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்ற பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் மிகவும் கோலாகலமாக விழாக்காலம் கொண்டிருப்பதை நாம் எளிதாக பார்க்க முடியும். பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்கள் அந்த நாட்களில் விரதமிருந்து இவர்களது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் மாலையபட்ச அமாவாசை என்று பிரத்யேகமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை, மேலும் அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் செய்ய போகிறது என்ற பலனை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் சுவாரஸ்யமாகவும் பலன்களை இப்பொழுது நாம் மிகவும் விளக்கமாக காண இருக்கிறோம். துளாராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் வெகுநேரமாக காத்திருக்கிறேன். இதன் காரணம், இதுநாள் வரை துளாராசிக்காரர்கள் எங்களுக்கு அஷ்டம குரு என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த புரட்டாசி மாதத்தில் குரு வக்ரம் என்பது இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதனால் இவர்களுக்கு இது நாள் வரை இந்த அஷ்டம குருவில் என்னென்ன பிரச்சனைகள், தோல்விகள், அவமானங்கள், கடன், வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகளை சந்தித்தார்களோ அதிலிருந்து ஒவ்வொன்றாக வெளிவரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த வாய்ப்பை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். துளாராசியில் சுக்கிரன் இந்த மாதம் ஆட்சியாகிறது. இதற்கு பெயர் மாளவிகா யோகம். இது என்ன சார், சந்திரமுகி படத்தில் நடித்த மாளவிகாவைத்தான் எனக்கு தெரியும் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. மாளவிகா யோகம் என்பது களத்திர காரகன் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம் மற்றும் கேந்திரங்களில் வரும்பொழுது ஏற்படக்கூடிய முதல் தரமான ராஜயோகம், பஞ்சமகா புருஷ யோகங்களில் இடம்பெறக்கூடிய ஒரு அமைப்பு.
ஒரு வீட்டுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது என்றால் எனக்கு ஒரு லக்ஷ்மி போல் பெண் வேண்டும், அல்லது எனக்கு லக்ஷ்மி போல் ஒரு மருமகள் வேண்டும், அல்லது எனக்கு லக்ஷ்மி போல் மகாலட்சுமி போல் ஒரு மனைவி வேண்டும் என்று பொதுவாகவே மக்கள் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம். அந்த மகாலட்சுமியை பிரதி தேவதையாக கொண்ட கிரகம் சுக்கிரன், மகாவிஷ்ணுவை பிரதி தேவதையாக கொண்ட கிரகம் புதன். இந்த சுக்கிரன் என்ற கிரகம் சொந்த வீட்டில் அமையும் பொழுது நமக்கு அந்த மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கப் பெறுவது, அதனால் சகலவிதமான சம்பத்துக்களை பெறுவது என்பதுதான் இந்த மாளவிகா யோகம். மேலும் இந்த மாதத்தின் நடுவில் புதனும் இங்கு வந்து அமர்வது என்பது புதன் சுக்கிரன் கூட்டணியாக இந்த துளாராசிக்கு வருவது என்பது அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நாம் மொத்தமாக பெறுவதாகவும், நமது புத்தி கூர்மை அதன் மூலம் பலரை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு, இளமை மாறாத தோற்றம், வசீகரம், இதனால் நமக்கு ஒரு பொது தளத்தில் ஏற்படக்கூடிய அங்கீகாரம், மரியாதை, புத்தி கூர்மையை முழுவதுமாக வெளிப்படுத்தி அதனால் நமக்கு நமது தொழில் துறை சார்ந்த விஷயங்களில் நிறைய புது புது ஆர்டர்ஸ் நாம் பெறுவது அனைத்துமே இந்த மாதத்தில் துளாராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல பேச்சாற்றல் இவர்களிடம் காணப்படும், நுணுக்கத்தை வெளிப்படுத்துவார்கள். இயலிசை, நாடகம் அல்லது ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களாக இருந்தாலும், அல்லது இந்த சின்ன திரை பெரிய திரை போன்ற செல்லுலாய்டு தொழிலில் ஈடுபடுபவர்களாக இருந்தாலும், பியூட்டி பார்லர், காஸ்மெட்டிக்ஸ், ஆயுர்வேதிக்ஸ் போன்ற துறைகளில் இருப்பவர்களாக இருந்தாலும், இன்டீரியர் டெக்கரேஷன் போன்ற துறைகளில் இருப்பவர்களாக இருந்தாலும், இவர்கள் தங்களது அறிவாற்றலை, தங்களது கற்பனா சக்தியை, தங்களது தொழில் நுணுக்கத்தை முழுவதுமாக வெளிப்படுத்தி அடுத்த கட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நெக்ஸ்ட் லெவலுக்கு இவர்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. கண்டிப்பாக துலாம் ராசி தூள் கலப்பக்கூடிய மாதம் என்பது நிதர்சனமான உண்மை. ஐந்தாம் இடம் என்பது இவர்களுக்கு புத்திரஸ்தானம். ஐந்தாம் வீட்டில் சனி என்ற கிரகம் ஆட்சி. இதனால் இவர்களது புத்திரர்களுக்கு என்னென்ன அபிவிருத்தி ஏற்பட வேண்டுமோ வயதை அனுசரித்து கண்டிப்பாக ஏற்படும். துளாராசிக்கு ஒரு கேந்திரஸ்தானத்துக்கும் ஒரு திரிகோணஸ்தானத்துக்கும் சனி ஆட்சியாக வருவதனால் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பதுதான் பிரபஞ்சத்தின் விதி. சனி வக்ரம் என்ற ஒரு விஷயம் இவர்களது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிதாக ஒரு ஸ்கூலில் போய் சேர்க்கிறோம், புதிதாக அவர்களுடைய கல்லூரியை மாற்றுகிறோம், அல்லது தெரியாத ஒரு ஊருக்கு அவர்களை வேலை வாய்ப்புக்காக நாம் அனுப்புகிறோம் என்று வரும் பொழுது அவை கரெக்டாக இருக்கிறதா, அதன் மூலம் அபிவிருத்தி ஏற்படுமா, அந்த கல்லூரியின் சான்றிதழ் பல இடங்களில் ஒத்துக்கொள்ளப்படுகிறதா என்றளவில் நீங்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பலமுறை சொல்லியிருக்கிறோம், மூன்று ஆறு பதினொன்றாம் வீடுகளில் உபஜயஸ்தானங்கள் நிகரற்ற ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் உங்களது வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் அல்லது உத்தியோகம் வியாபாரம் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் வாய்ப்புகள் ஏராளமாக வரும். அவற்றில் எதை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அவர் தரமற்ற நபர், அவர் பேமெண்ட் கொடுப்பதில் கரெக்டாக இல்லை போன்ற விஷயங்களை நீங்கள் ஒதுக்கி வைத்து கொண்டு யார் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அவை அவர்களை மட்டும் நீங்கள் உங்கள் பக்கம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழாம் அதிபதி செவ்வாய் இங்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறது. களத்திரஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அப்படின்னா கணவனுக்கு மனைவியாலும் மன மனைவிக்கு கணவனாலும் ஆதாயம் ஏற்படக்கூடிய காலகட்டம். எனவே இந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கிறது. மேலும் ஏழாம் அதிபதி மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறது. மூன்றாம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டை பார்ப்பது பார்வை பரிவர்த்தனை துளாராசிக்கு அனுகூலமாக இருக்கிறது. அஷ்டம குரு இப்பொழுது வக்கரம் அடையக்கூடிய காலகட்டம். எனவே உங்களுக்கு உங்களது கஷ்டங்கள் நீங்கும். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தில் இவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பின் மூலம் ஆதாயத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே சொன்னது போல் பிறகு இந்த மாதத்தின் கடைசியில் புதன் சுக்கிரன் கூட்டணி என்றும், புரட்டாசி மாதத்தின் கடைசி மூன்று நாட்கள் சுக்கிரன் விருச்சிகத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களிலும் இவர்களுக்கு பலவிதமான முயற்சிகளில் லாபம் என்பது கண்டிப்பாக ஏற்படுத்தும். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகம் குருவின் பார்வையில் வந்து விடுவதனால் இதன் எதிர்மறையான பலன்கள் விலகி இவர்களுக்கு வெளிநாடுகளிலும் வெளியூர்களிலும் ஆதாயம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். பல நாட்களுக்கு பிறகு ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் துலாம் தூள் கலப்பக்கூடிய காலகட்டம். இதனை நீங்கள் முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.